இன்றைக்கி என்ன வீடியோனா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் குலதெய்வம் கோயிலில் வந்து பொங்கல் வைக்க போகிறோம். யார் யார் போகிறோம் அப்படின்றது தான் இன்றைக்கி வீடியோ. ஓகே, அப்புறம் அங்கே வந்து ஊரில் வந்து காது குத்து ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. அதனால் ஒரே பாட்டு சத்தமாக இருக்கும், சினிமா பாட்டாக இருக்கும். அதனால் அங்கே வந்து ஒன்லி வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு பேக்கில் வந்து வாய்ஸ் வந்து நான் கொடுப்பேன். ஓகேவா? அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தயவு செய்து ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா 7 வருஷத்துக்கு அப்புறம் நான் வந்து குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்கிறேன் அப்படின்றது வந்து எனக்கு அது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நான் அடிபட்டு ஆக்சிடெண்ட் ஆனதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை தான் நான் பொங்கல் வைக்கிறது. அதனால் வந்து எனக்கு கூட வந்து யார் ஹெல்ப் பண்ணுறான்னான்றது நீங்கள் வீடியோவில் வந்து பாருங்கள். ஓகே,
வந்தாச்சுங்க. குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்க வந்தாச்சு. நான் வந்து தேவையான பூஜைக்கு தேவையான எல்லா பொருளும் எடுத்துகிட்டு வந்துட்டேன், திங்ஸ் எல்லாம் பொங்கல் வைக்க. பட் என்னால் வந்து எழுந்து அங்கே போய்ட்டு செய்ய முடியல. அப்புறம் மச்சினன் ஒய்ஃபு, நாத்தனார், எங்கள் மாமியார், மச்சினர் இவங்க எல்லாம் தான் வந்திருந்தாங்க. எனக்கு அவங்க தான் வந்து எனக்கும் சேர்த்து அவங்க தான் பொங்கல் வச்சாங்க. அப்புறம் இங்கே வந்து அத்தை வந்து சிலை செஞ்சுட்டு சிலைக்கு குங்குமம் மஞ்சள் எல்லாத்தையும் வச்சுட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. மச்சினனும் கூட வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். பாப்பா வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து கரெக்டாக எடுக்க தெரியல அவளுக்கு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இப்போ தான் அவகிட்ட கொடுத்துருக்கேன் வீடியோ எடுக்க சொல்லி. அதனால் அவள் தான் எடுத்துகிட்டு இருக்கா. ரொம்ப நாள் ஆச்சுங்க, கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆயிடுச்சு நான் குலதெய்வம் கும்பிட்டு. ஏன்னா அடிபட்டதுனால என்னால் வந்து எதுவுமே செய்ய முடியல. இப்போ தான் வந்து செஞ்சுருக்கோம், பார்க்கலாம். பொங்கல் வந்து ரெடி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து சிலை ரெடி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் வந்து சும்மா வந்து உக்காந்துட்டு இருக்கேன். எல்லோரும் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு பார்த்தா வேறு என்னங்க பண்ண முடியும்? கால் அடிபட்டதுனால அதான் செய்ய முடியும். என்னால் வேறு எதுவும் பண்ண முடியல. ஏதோ சின்ன சின்ன வேலை பூ கட்டி கொடுத்துட்டு இருந்தேன். இது பெரிய குளங்க, பெரிய குளம்பா அது. அதுக்கு மேலே தண்ணியே இருக்காது. முனீஸ்வரன் கும்பிட்டா மறுநாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை முனீஸ்வரன் கும்பிடுவோம், செவ்வாய்க்கிழமை காட்டேரியை கும்பிடுவோம். காட்டேரி கும்பிட்டு அந்த குளத்துல வந்து அதுக்கு மேலே தண்ணி இருக்காது, குளத்துல தான் கும்பிடுவோம். இப்போ ஃபுல்லாக தண்ணி இருக்குது பாருங்கள். அதுதான் ஆலமரத்தை அந்த விழுதை பிடிச்சிட்டு மச்சின பசங்க மச்சின எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்கும். இப்போ அந்த கரை மேலே, குளத்தங்கரை மேலே வந்து தான் சாமி கும்பிட்றோம் நாங்கள். நல்லா இருந்துச்சு, நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அது நல்லா பசங்க வந்து ஜாலியாக பேசிக்கிட்டு கத்திக்கிட்டு தான் இருந்தாங்க. அந்த வீடியோ வந்து சரி அப்படியே விடலான்னு பார்த்தா பக்கத்தில் வந்து அன்றைக்கி காது குத்து ஃபங்க்ஷனு, சினிமா பாட்டெல்லாம் போட்டிருந்தாங்க. சரி, நான் இப்போ அதை அப்படியே அப்லோட் பண்ணேன் அப்படின்னா வந்து யூடியூப்பில் வந்து அது என்னவோ சொல்கிறாங்களே, காப்பிரைட்ஸ் வருமா. அதனால தான் சரி பின்னாடி பேக் வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கேன் வீடியோவுக்கு பின்னாடி. வேறு என்ன பண்ணுறது? இதை பாருங்கள், கோழி வந்து அறுக்க போகிறாங்க போல், அதுக்காக அதை வச்சுருக்காங்க. எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க, படையலுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ராகுகால யமகண்டம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா சக்கரை பொங்கல் எடுத்துன்னு வந்து வச்சுடுவாங்க. சாமிக்கு வந்து பொரி, அப்புறமா வந்து அந்த ரொட்டி சொல்லுவாங்கள்ல, பன்னு, அது, அதுக்கப்புறமா சுருட்டு, அப்புறம் வேறு என்ன வாழைப்பழம், அவல், உடச்சக்கடல, அப்புறமா மாவிளக்கு, அப்புறம் எலுமிச்சம்பழத்தில் விளக்கு போடுறதுக்கு எலுமிச்சம்பழம் எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன் நான் அந்த பக்கம் உக்காந்துட்டு. அப்புறம் அத்தை தான் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணாங்க. எங்கள் நாத்தனார் சொல்லிட்டு இருக்காங்க, எல்லோரும் வேண்டிக்கோங்க, யார் மேலே சாமி வர மாதிரி வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. யார் மேலேயுமே சாமி வரலை. அதுக்கப்புறம் சரி சொல்லிட்டு மெயினாக வந்து சரக்கு வச்சாங்க அங்கே சாமிக்கு, முனீஸ்வரருக்கு வந்து சரக்கு வைக்கணுமாமே அது வச்சாங்க. உங்கள் சாமிங்களுக்கு வைப்பாங்களா என்னான்றது எனக்கு தெரியல. நாங்கள் வந்து சரக்கு வைப்போம். ஒவ்வொரு குலதெய்வத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி கும்பிட்றாங்க இல்லைங்களா, அதுதான் வந்து ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து இங்கே வந்து 1 2 3 4 5 சிலை முன்னாடி இருக்கா, இந்த பக்கம் 2 இருக்கா, அப்புறமா ஆப்போசிட்டில் வந்து ஒரு சிலை இருக்கும், இந்த பக்கம் ஒரு 2 சிலை இருக்கும். அது மாதிரி தான் இருக்கும். நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. எப்படி சொல்கிறது, பார்க்குறவங்க வந்து என்ன வெறும் கல் தான் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அது வந்து மனசார கும்பிடும்போது தான் தெரியும் அதோட பவர்ஃபுல் என்ன அப்படின்றது. அதே மாதிரி வந்து மரத்துக்கு வந்து இது நூல் சுற்றுவாங்க. நான் பாருங்கள் எங்கே உக்காந்துட்டு இருக்கேன் பாருங்கள், அவங்கெல்லாம் வேலை செஞ்சுட்ருக்காங்க, நான் உட்காந்து பாருங்கள் மரத்தில் நூல் சுற்றிருக்காங்க பாருங்கள். அது வந்து முனீஸ்வரருக்கு சுற்றுவாங்க. அந்த மாதிரி நான் அப்படியே யோசனை பண்ண உக்காந்துக்கிறேன். 2 வருஷமாக, அதாவது 7 வருஷமாக வந்து நம்ம எதுவுமே செய்யலை, நம்மளால் சாமி கும்பிட முடியல, செய்யலை. இந்த வருஷம் நம்ம வந்து உக்காஞ்சிருக்கோம், நம்மளால இந்த வருஷமும் எதுவும் செய்ய முடியல, வர வருஷத்துக்குள்ளே கால் நல்லாயிடணும். இந்த இடத்துல பாப்பா ஃபோனை வந்து நேராக வச்சுட்டா, அவளுக்கு வீடியோ வந்து எடுக்க மறந்துட்டா. அப்புறம் நான் லாஸ்ட்டில் சொன்னேன் வீடியோ இந்த இதில் வந்து அம்மா ஃபோனை திருப்பி எடுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் எடுத்தா. வியூ நல்லாயிருக்கும், பட் அவள் வந்து சரியாக எடுக்கலை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக இப்போ வந்து பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. கிண்டு கிண்டுன்னு கிண்டுறாங்க பொங்கல், சக்கரை பொங்கல். எங்கள் நாத்தனார் பொண்ணுக்கு வந்து நெய் போட்டால் பிடிக்காது அப்படின்றதுனால அங்கே டிஸ்கஷன் போயிட்டு இருக்குது, நெய் போடலாமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் இது மச்சின ஒய்ஃபும் எங்கள் மாமாவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, போடலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. அப்புறம் எங்கள் மச்சின ஒய்ஃபு சொல்கிறாங்க, வினிதாவுக்கு வந்து நெய் போட்டால் சாப்பிட மாட்டா, அதனால் வந்து அதில் நெய் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் சக்கரை பொங்கல் மட்டும் கிளறிட்டே இருக்கிறாங்க. அந்த சக்கரை பொங்கல் சாப்பிட்றதுக்கு கூட அவ்வளோ போட்டி, என்ன சொல்கிறது, நான் சாப்பிட்ணுமா நீ சாப்பிட்ணுமா சொல்லிட்டு லாஸ்ட்டில் பார்த்தா எல்லாருக்குமே சரியாக போச்சு. வண்டியை பிடிச்சி ஆட்டி விட்டாங்க, ஃபுல்லாக பயந்துட்டா எங்கள் நாத்தனார் பொண்ணு. அதை நான் சிரிச்சிட்டு இருக்கேன் பார்த்தா, அதை பாரு எங்கள் பாப்பாவும் ஆடுறா பிடிச்சிக்கிட்டு விழுந்துடுற தள்ளி தள்ளி விட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக பொங்கல் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டு வச்சு சாமி கும்பிட வேண்டியது தான். அதுக்குள்ளே இங்கே தண்ணி தாங்க எவ்வளோ ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அப்போல்லாம் வந்து தண்ணியே இருக்காது தெரியுமா, மழையும் பெய்யாது தண்ணியும் இருக்காது. இப்படின்னா அவ்வளோ ஃபுல்லாக இருக்குது குளத்துல.
ஒரு வழியாக முடிஞ்சிச்சு. எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. படையலெல்லாம் போட்டாச்சு, விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. இதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் எடுத்துகிட்டு வந்து வச்சு சாமி கும்பிட வேண்டியது தான். விளக்கேற்றுறாங்க, நெய் விளக்கேற்றுறாங்க. நெய் விளக்கேற்றி வச்சுட்டாங்க அப்படின்னா இது. அப்புறம் எங்கள் வீட்டில் எல்லாரையும் வர வச்சு எல்லோரும் வந்த பிறகு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா ஒரு இலையில வந்து இன்னும் பொரிக்கடலை போடல செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. இப்போ நூல் சுற்றிட்டு இருந்தாங்க எல்லாமே. இதை பாருங்கள், நூல் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ நூல் சுற்றிருக்காங்க. அது வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி மஞ்சள் நல்லா கலந்து அந்த சிலை மேலே வச்சு இது பண்ணுவாங்க. அது பாருங்க, டான்ஸ் ஆடிட்டு வராங்க எங்கள் மச்சினர். அந்த நூல் வந்து மஞ்சள் சுற்றி வச்சுட்டாங்கன்னா சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அந்த கயிறு எடுத்து இப்போது தீபாவளிக்கெலாம் வந்து நோன்பு கயிறுன்னு கழுத்தில் கட்டிக்குவாங்க, கையில் கட்டிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து முனீஸ்வரர் நாங்கள் கும்பிட்டோம் அப்படின்னா மஞ்சள் நூல் வந்து வச்சு சாமி மேலே போட்டு அதை வந்து நாங்கள் வந்து கையில் கட்டிக்குவோம். பூசணிக்காவும் வச்சுருக்கோம், பூசணிக்காவும் வந்து சுற்றி உடைப்போம். இது என்ன தெரியல, பாப்பா கையில் காமிச்சிருக்கா என்னன்னு தெரியல. சுருட்டு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுப்பில் சுட்டு எடுத்து போய்ட்டு சாமிக்கு வைக்க. சுருட்டு வந்து சாமிக்கு வைக்கணுமாமே, அதனால் வந்து சுருட்டு வந்து அடுப்பில் பற்ற வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. அது வந்து ரொம்ப முக்கியமாக சாமிக்கு. ஒரு வழியாக வந்து சாமி கும்பிட்டாச்சுங்க. கற்பூரம் ஏற்றி தீபாராதனை பண்ணியாச்சு. எனக்கு என்ன ஒரு இதுனா, 7 வருஷத்துக்கு அப்புறம் மனசு திருப்தியாக என் ஃபேமிலியோடு ஒன்று சேர்ந்து, என் மச்சினன் ஃபேமிலி, என் ஃபேமிலி, என் அத்தை, எங்கள் மாமியார், அதாவது அத்தைன்னு சொன்னால் வந்து அத்தைன்னு சொல்கிறத விட மாமியார்னு சொன்னால் தான் உங்களுக்கெல்லாம் தெரியும். 7 வருஷம் ஆச்சு நான் வந்து ஃபேமிலியெல்லாம் விட்டு. இன்றைக்கி நான் 7 வருஷத்துக்கு அப்புறம் எங்கள் குடும்பத்தோடு உக்காஞ்சி சாமி கும்பிட்றேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த குலதெய்வம் கும்பிட்டதுல வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்ன மறுபடியும் வந்து காட்டேரி கும்பிட்ணும், அதுக்கான நேரம்.